ஓம் சக்தியே, ஓம் சக்தியே.
எல்லாருக்கும் வணக்கம். நான் Dharma artist தர்மா. சுவாமி அலங்காரத்துக்கு தேவையான பீடம், பேக்ரவுண்ட் செட்டிங்ஸ் இதெல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்கோம். இந்த மாதிரி திருவிழா காலத்தில் ஒரு சிறப்பான செட்டிங்ஸ் நம்ம வைக்கிறதுக்கு, சுவாமி செட்டிங்ஸ் நம்ம வைக்கிறதுக்கு இதை ரெடி பண்ணியிருக்கோம். இந்த செட்டிங்கானது ஏழு அடி உயரத்தில் இருக்குது. இந்த சுவாமி மிக பிரம்மாண்டமான முறையில் நாங்கள் இதை ரெடி பண்ணியிருக்கோம். சுவாமி பிரதான சுவாமியை வந்து சமயபுரம் மாரியம்மன் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இது மாரியம்மனாவும் நீங்கள் இதை பயன்படுத்திக்கலாம். இந்த ஆர்ச்சில், பேக்ரவுண்ட் ஆர்ச்சில் வந்து ஏழு சப்தமாதாக்கள், அதாவது ஏழு கண்ணுமார்கள் நாங்கள் ரெடி பண்ணியிருக்கோம். இந்த மாதிரியும் நம்ம வச்சுக்கலாம். இந்த ஏழு முகத்தையும் வந்து நம்ம வந்து கலர் எந்த கலர் வேணாலும் எந்த சைடில் வேணாலும் நம்ம மாற்றி வச்சுக்கலாம். இது வந்து உங்களுக்கு சிறப்பான ஒரு செட்டிங்ஸு. இந்த செட்டிங்ஸ் அந்த செட்டிங்ஸு.
இந்த செட்டிங் உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோட நம்பர் தொண்ணூற்றி ஆறு அறுபத்தி ஒன்பது ஐம்பத்தி பதினைந்து இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள்.
கண்ணடியின் மல்லீஸ்வரி மாதேஸ்வரம் மாதேஸ்வரி அலங்கார கல்யாணி நாமக்கல் அருக்காணி அங்காளி செங்காளி சந்தோஷி மாதா மயிலாப்பூர் கற்பகமே மலைக்கோட்டை செண்பகமே செல்லாயி சிலம்பாயி கண்ணாத்தா வாவா கஞ்சனூர் வனதுர்க்கமா ஊர ஸ்ரீகாளி கைலாசம் பார்வதி மைசூர சாமுண்டி வலங்கை மண் திருமாரி வழிகாட்டும் திருப்பாச்சி உமையாம்பா தேனாண்டா மலையம்மா வேலம்மா திருவத்தூர் வடிவுடையாள் காளாஸ்தி ஞானாம்பாள் மகராசியே எங்கள் பாளையத்தம்மா விராலிமலை மெய்க்கண்ணால் முக்கூடல் பவானி காரைக்குடியம்மா கொப்புடையம்மா ஸ்ரீசக்தி ஜெயசக்தி சிவசக்தி நவசக்தி பாஞ்சாலி ராக்காயி பைரவி சாம்பவி திருவானை காவாழும் அகிலாண்ட ஈஸ்வரி திருந்தாத பேயோட்ட நீ இங்கு வாடி.
சிறந்த முறையில் ரெடி பண்ணி தரேன். வணக்கம்.
ஓம் சக்தி ஓம் சக்தி மருவத்தூர் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி உலகாளும் ஓம் சக்தி வாசக்தி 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 உயிர் காக்க வாசக்தி. எல்லதனை காக்கின்ற கன்னியாகுமரி அண்ண.